ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இது இன்றைக்கி மார்னிங் எடுத்த வீடியோ. மார்னிங் எழுந்தோடனே ஸ்ரீ பாப்பாவோட கொஞ்ச நேரம் உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தேன். அத்தை சாமி கும்பிட்றதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. வீட்டில் பாட்டியும் டோனி பாய் மட்டும் ரொம்ப சோகமாக ஒரு மாதிரி உட்காந்துருந்தாங்க. அவங்க கூட கொஞ்சம் கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தோசையும் தேங்காய் சட்னியும் தான் வீட்டில். நான் மட்டும் தோசை ஊற்றி பாப்பாவுக்கும் ஊட்டி விட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு பாட்டி டீ போட்டு கேட்டாங்கன்னு பாட்டிக்கும் எனக்கு மட்டும் டீ போட்டுட்டேன். அந்த கேப்பில் மாமா கடைக்கு போய் வீட்டுக்கு தேவையான காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தாங்க. அத்தை வந்து அதை எடுத்து வைக்க சொன்னாங்கன்றனால என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு பார்த்தேன். கேரட், முட்டைக்கோஸ், வெங்காயம், தக்காளி, வெண்டைக்காயெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி வெண்டைக்காய் போட்டு சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இன்றைக்கி பத் பெரியத்தைக்கு சாமி கும்பிட்றோம் பத்துக்கு, எல்லாருமே நைட்டு அங்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.